அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு பூஜை அறையை எந்த திசையில் அமைக்க வேணும், நம்ம பூஜை அறையில் மறந்து செய்யக்கூடாத தவறுகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நம்முடைய பூஜை அறையை சரியான முறையில் அமைச்சிருந்தோம்னா அங்கு நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. ஒரு வீட்டில் பூஜை அறை என்பது கோவிலுக்கு சமமாகவும் சொல்லப்படுதுங்க. வீட்டின் வளர்ச்சி மற்றும் அதிர்வலைகளை உறுதிப்படுத்தும் இடமாகவும் இந்த பூஜை அறை சொல்லப்படுதுங்க. இதனால தான் பூஜை அறை அமைப்பதற்கு வாஸ்து விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்க வேணும்னு சொல்கிறாங்க. அதே போல் வாஸ்து சாஸ்திரப்படி ஒவ்வொரு திசையும் ஒரு பஞ்சபூத சக்தியை உள்ளடக்கியதாகுங்க. பூஜை அறையில் விதிகளை கடைபிடிப்பது அந்த வீடும் அந்த வீட்டில் வாழ்பவர்களுக்கும் வாழையடி வாழையாக வம்சம் தழைத்து வளர உறுதுணையாக இருக்குன்னு சொல்லலாங்க. போல் வீட்டில் பூஜை அறையை நம்ம எந்த திசையில் அமைக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன்கள் இருக்குதுங்க. அதே போல் சாமி படங்கள் மற்றும் சிலைகள், விளக்கு ஏற்றும் திசை, நாம் அமர்ந்து பூஜை செய்யக்கூடிய திசை ஆகிய அனைத்தும் மிக முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. வீட்டில் நேர்மறை சக்திகள் நிறைந்திருப்பதற்கு பூஜை அறையை எந்த திசையில் அமைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொண்ட பிறகு அமைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. ஒரு வீட்டில் நன்மைகள் அதிகரித்து நிம்மதி மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி குடிக்கொள்வது ரொம்பவே அவசியமாகுங்க. இப்பெல்லாம் பார்த்தோம்னா நம்ம வசதிப்படுற இடத்துல சாமி படங்களை வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வரோங்க. ஆனால் தவறான செயல்பாடுங்க. ஆனால் வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு வீட்டில் எந்த திசையில் எந்த முறையில் பூஜை அறை, சாமி சிலைகள் மற்றும் படங்கள், கலசங்கள், விளக்கு ஆகியவற்றை வைக்க வேண்டும் என்று விதிமுறைகள் இருக்குதுங்க. அதன்படி வைச்சோம்னா தான் வீட்டில் லட்சுமி கடாட்சகம் நிறைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்வ செழிப்பு, மகிழ்ச்சி, நிம்மதி, லட்சுமி கடாட்சகம் ஆகியவை நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் ஒரு வீட்டில் தெய்வத்தினுடைய சக்தி குடியிருந்தால் மட்டுமே தாங்க துர்சக்திகள் அண்டாமல் இருக்குன்னு சொல்லலாங்க. தெய்வ சக்தியின் அருள் இருந்தால் மட்டுமே தாங்க வீட்டில் நன்மைகள் அதிகரிக்கணும்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் வீட்டு பூஜை அறையை சரியான இடத்தில் அமைப்பது ரொம்பவே முக்கியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. வீட்டினுடைய மிக புனிதமான இடமாக சொல்லக்கூடிய பூஜை அறையில் தெய்வம் வந்து குடிக்கொள்வதற்காக என்ன செய்ய வேண்டும் என வாஸ்து சாஸ்திரத்தில் வழிகாட்டப்பட்டிருக்குதுங்க. பூஜை அறையை அமைக்க வேண்டிய சரியான திசை, இடம் எது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க.
பூஜை அறையை வாஸ்துப்படி எப்படி அமைக்கலாம் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பூஜை அறையானது எப்பொழுதுமே ஒரு வீட்டின் வடக்கு திசையில் அமைக்கப்பட வேணுங்க. அதே போல் பூஜை அறையை பார்த்திங்கன்னா படிக்கட்டுக்கு கீழே கட்டக்கூடாதுங்க. பூஜை செய்யும் பொழுது வடகிழக்கு திசையில் அமர்ந்து பூஜை செய்யும்படி பூஜை அறையை அமைக்க வேணுங்க. பூஜை அறையில் பார்த்திங்கன்னா தெய்வங்களுடைய சிலைகள் பார்த்திங்கன்னா பெருசாகவோ அல்லது சிறியதாகவோ இருக்கக்கூடாதுங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பூஜை அறையில் வைத்திருக்க கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அனுமன் சிலை அல்லது படம் வைத்திருந்தால் ஒரு நாள் கூட தவற விடாமல் பூஜை செய்ய வேணுங்க. அதே போல் வீட்டினுடைய பூஜை அறையில் லட்டு வைத்திருக்கும் குழந்தை கிருஷ்ணருடைய படம், ராமர் தர்பார் அல்லது ராமர் பட்டாபிஷேகம் படம் வைத்து பூஜை செய்வது மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுதுங்க. வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா தந்திரம் எந்திரம் தொடர்பான பொருட்களை வைத்திருக்க கூடாதுங்க. அது மிகவும் தவறான செயலாகுங்க. மெர்க்குரியாலான சிவலிங்கம் வைத்திருப்பது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுதுங்க. அதே போல் வீட்டு பூஜை அறையில் நடராஜருடைய சிலையை வைத்திருக்க கூடாதுங்க. ராதையுடன் கிருஷ்ணர் இணைந்திருக்கக்கூடிய சிலையை வீட்டு பூஜை அறையில் வைக்கலாங்க. பூஜை அறையில் வடகிழக்கு திசையில் செம்பு பாத்திரம் ஒன்றில் தண்ணீர் நிரப்பி வைத்திருக்க வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த தண்ணீரை தினமும் மாற்றுவது ரொம்பவே அவசியமானதாகவும் சொல்லப்படுதுங்க. வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதுமே ஒரு விளக்கு எரியும்படி பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. வீட்டில் எப்பொழுதுமே தூப தீப ஆராதனைக்கு உரிய பொருட்கள், கங்கை தீர்த்தமும் வைத்திருக்க வேணுங்க. அப்படி வைத்திருப்பதன் மூலமாக கடவுளுடைய அனுகிரகம் நிறைந்திருக்குன்னு சொல்லலாங்க. படுக்கை அறை அல்லது கழிவறை ஆகியவை பூஜை அறைக்கு பக்கத்தில் இல்லாதபடி பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. எப்பொழுதுமே வடக்கு அல்லது மேற்கு நோக்கி அமர்ந்தவாறு பூஜை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. பூஜை அறையை தினமும் சுத்தம் செய்வது, தூய்மையாக வைத்திருப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் சாமி படங்கள் அல்லது சிலைகளுக்கு தினந்தோறும் வைக்கக்கூடிய பூக்களை மாற்றி விடுவது ரொம்பவே நல்லதுங்க. பழைய பூக்கள் அல்லது காய்ந்த பூக்களை பூஜை அறையில் வைத்திருக்க கூடாதுங்க. நீங்கள் அப்பார்ட்மெண்ட் அல்லது சிறிய வீட்டில் இருப்பவராக இருந்தீங்கன்னா தனியாக பூஜை அறையை வைத்து கொள்ள முடியாது என்று நினைச்சிங்கன்னா மரத்தால் செய்யப்பட்ட பூஜை அலமாரிகளை வாங்கி பயன்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் மார்பிள்களாலான பூஜை அலமாரிகளை வாங்கி பயன்படுத்தக்கூடாதுங்க. வீட்டு பூஜை அறையை வடகிழக்கு அல்லது கிழக்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. சில நேரத்தில் இடப்பற்றாக்குறையின் காரணமாக வடமேற்கு அல்லது வடக்கு திசையில் பூஜை அறையை வச்சுக்கலாங்க. சாமி படங்களை கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. பூஜை அறையில் கடவுளின் படங்கள், சிற்பங்கள், விளக்குகள் போன்றவற்றை வைத்து அலங்காரம் செய்து கொள்வது ரொம்பவே நல்லதாகுங்க. பூஜை அறையில் பூக்களை வைத்தோம்னா தூய்மையான உணர்வு ஏற்படும்னு சொல்லலாங்க. அதே போல் பூஜை அறையில் தண்ணீர் வைத்து வழிபாடு செய்வதன் மூலமாக நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. பூஜை அறையை அலங்கரிக்க பூக்கள், மணிகள், விளக்குகள் போன்றவற்றை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையை நம்ம எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் விநாயகர் படத்தை நடுவில் வைத்த பிறகு மற்ற தெய்வங்களுடைய படங்களை வைக்கலாங்க. பூஜை அறையில் சாமி படங்களுக்கு பூக்களை போடும்பொழுது கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குதுங்க. பூஜை அறையில் வெற்றிலை பாக்கு வைக்க வேண்டிய எண்ணிக்கையும் பஞ்ச பாத்திரத்தின் முக்கியத்துவமும் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய வீடாக இருந்துச்சுன்னா வீட்டில் மைய பகுதியில் கூட பூஜை அறையில் அமைப்பது ரொம்பவே நல்லதுங்க. தினமும் பூஜை அறையில் மந்திரத்தை பாராயணம் செய்ய வேணுங்க. இப்படி செய்வதன் மூலமாக வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வரணும்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் வீட்டில் நிறைய தளங்கள் இருந்துச்சுன்னா வீட்டு பூஜை அறையை கீழ்த்தளத்தில் வைப்பது ரொம்பவே உத்தமமாகுங்க. அதுலேயும் கடவுளின் படம் அல்லது உருவம் கிழக்கு திசை பார்த்தவாறு அமைத்திருப்பது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டு பூஜை அறையில் வடகிழக்கு பகுதியின் மூலையில் ஒரு பித்தளை செம்பில் நீரை வைத்திருக்க வேணுங்க. இந்த நீரை தினமும் மாற்றி வைப்பது ரொம்பவே அவசியமாகுங்க. அதே போல் தென்கிழக்கு மூலையில் குத்து விளக்கு வைத்து தீபம் ஏற்ற வேணுங்க. முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தோம்னா பூஜை அறையில் இறந்தவர்களுடைய படங்களை கட்டாயமாக வைத்திருக்க கூடாதுங்க. பூஜை அறையோட சுவரின் நிறம் பார்த்தோம்னா வெள்ளை, மஞ்சள் அல்லது நீல நிறத்தில் இருக்க வேணுங்க. பூஜை அறையை பார்த்தீங்கன்னா வழிபடுவதற்கும் தியானம் செய்வதற்கு மட்டுமே பயன்படுத்த வேணுங்க. சில வீடுகளில் இடம் பற்றாக்குறையின் காரணமாக அலமாரியை பூஜை அறையாக பயன்படுத்திட்டு வருவாங்க. இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாதுங்க. அப்படி பயன்படுத்திய பிறகு பூஜை அறையை மூடி வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. பூஜை அறைக்கு இரண்டு கதவுகள் கட்டாயமாக வைத்திருக்க வேணுங்க. அவற்றை வெளிப்புறமாக திறக்கும்படி அமைத்திருக்க வேணுங்க. பூஜை அறை மாடிப்படிகளின் கீழ் அமைத்திருக்க கூடாதுங்க. தெற்கு திசையில் பூஜை அறையை வைக்கக்கூடாதுங்க. பூஜை அறையை ஒரு தனி அறையாகவோ அல்லது அறையின் ஒரு பகுதியோ அமைக்கலாங்க. பூஜை அறையில் உடைந்த அல்லது சிதறிய படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. சாமி சிலைகள், படங்கள் வாஸ்து சாஸ்திரத்துக்கு ஏற்ப வைப்பது ரொம்பவே நல்லதாகுங்க. நம்ம பூஜை அறையை அலங்காரம் செய்யும் பொழுது மிகவும் எளிமையாகவும் மற்றும் நேர்த்தியாகவும் இருக்க வேணுங்க.
வீட்டு பூஜை அறையை அமைக்க தனி அறை இல்லைங்கிறவங்க சுவரின் அலமாரிகள் அமைத்து சாமி படங்களை வைத்து வழிபாடு செய்யலாங்க. சாமி சிலைகளை தர மட்டத்திலிருந்து சில அங்குல உயரத்தில் வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. நம்ம பூஜை அறையை எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. பூஜை அறைக்கு தேவையான பொருட்களை ஒழுங்காகவும் நேர்த்தியாகவும் வைத்திருக்க வேணுங்க. அப்போ தான் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க. இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் வீட்டு பூஜை அறையை எந்த திசையில் வச்சுருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you.